ஏழிலிருந்து பதிமூன்று பேரன்பை எங்களுக்கு மீட்பையும் காட்டியர்களும் ஆண்டவராம் இறைவன் உரைப்பதை கேட்பே தம் மக்களுக்கு தம் பற்றுமிகு அடியாருக்கு நிறைவாழ்வை அவர் வாக்களிக்கின்றார் அவர்களோ மடமிக்கு திரும்பி செல்லலாகாது அவருக்கு அஞ்சு நடப்போருக்கு அவரது மீட்பு அண்மையில் உள்ளது என்பது உறுதி நம் நாட்டில் அவரது மாட்சி குடிக்கொள்ளும் பேரன்பும் உண்மையும் ஒன்றை ஒன்று சந்திக்கும் நீதியும் நிறைவாழ்வோம் ஒன்றை ஒன்று முத்தமிடும் மண்ணின் என்று உண்மை முளைத்தெழும் விண்ண நின்று கீழ்நோக்கும் நல்லதையே ஆண்டவர் அருள்வார் நல் விளைவை நம் நாடு நல்கும் நீதி அவர் முன் செல்லும் அவர் தம் அடிச்சுவடுகளுக்கு வழிவகுக்கும்